Hello friends, happy Pongal. Pongal வந்துடுச்சு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பூஜை ரூமை க்ளீன் பண்ண ஐடியா வந்ததுங்க. அப்போது வந்து சரி நம்ம வீடியோவும் போட்டோம் நம்ம பூஜை ரூமை அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் பூஜை ரூம்லாம் எப்படி வச்சுருக்கீங்கன்ற ஐடியாவை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பூஜை ரூம் டெக்கரேஷன் வந்து நான் ஏற்கனவே வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து நிறைய கிராஃப்ட் வீடியோஸ்லாம் போடுவேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பூஜை ரூமில் போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 3 ஷெல்ஃப் இருக்குங்க. அதில் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் இந்த ஸ்டிக்கர், பேப்பர் ஸ்டிக்கர்ஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்சது. அதனால் அதை வந்து டபுள் சைடட் போட்டு டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். எர்ணாகுளத்தப்பன் வந்து எர்ணாகுளம் போனப்போ வாங்கின இந்த ஃபோட்டோஸுங்க இது. அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அம்மா தான் கொடுத்தாங்க. அத்திவரதரை போய் பார்க்கும்போது எங்கள் அம்மா எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க. இது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்டிக்கர் தான். கீழே இருக்கிற 2 ஃபோட்டோவும் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க மயிலாடுதுறை இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் தான் வாங்கினோம், பெருமாள் ஃபோட்டோ. அப்புறம் இந்த ஃபுல் செட் வந்து கல்யாண செட்டு, எங்களுக்கு கல்யாணத்தப்போ எங்கள் அம்மா கொடுக்குறது. பிள்ளையார், மனை, அப்புறம் வந்து விளக்கு இதெல்லாம். இந்த தட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தீக்குச்சி போடுறதுக்காக கீழவே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து குங்குமச்சிமிழ், இது வந்து அன்னலக்ஷ்மிங்க. இது எங்கள் அம்மா டெல்லி போனப்போ எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அரிசி போட்டு காசும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பழமையான ஃபோட்டோ, எங்கள் வீட்டுக்கார் பேச்சுலராக இருந்தப்போ வாங்கினது, 30 வருஷம் ஆச்சு. அப்புறம் இந்த ஃபோட்டோ இதுவும் கிஃப்ட் வந்தது தான். நாங்கள் வந்து நிறையவே ஃபோட்டோ வாங்கலை, சொந்தமாக வீடு போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால இருக்கோம். நிறைய எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து இருந்தது, அதுதான் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீர் வளர்கிறதுக்கு வச்சுருப்பேன் நான். அதுக்கப்புறம் பெல்லு, அப்புறம் வந்து தீபாராதனை தட்டு, இது எல்லாமே மொத்த செட்டமே இருக்கும். நாங்கள் வந்து கிருத்திகை, அமாவாசை எல்லாமே வந்து படையல் போட்டு படைப்போம். அதனால் எல்லாமே வந்து கம்பல்சரியாக வச்சுருப்போம். இலை போடும்போது மட்டும் இந்த பிள்ளையார் கீழே வச்சு படைச்சிக்குவோம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த ரேக் பார்க்கலாம். இங்கே வந்து எங்கள் அப்பா ஃபோட்டோ, மாமனார் ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். பூஜை ரூமில் வைக்கலாம் வேணான்னு நிறைய பேர் ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் அப்பாவும் மாமனாரும் நம்மளுக்கு எப்பவுமே நல்லது தான் செய்வாங்க, அவங்க கடவுளாக இருந்து அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ரூம்லேயே வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒன்று வந்து அப்பாவும் இன்னொன்று இன்னொரு பக்கம் மாமனாரும் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த யானையும் வந்து எனக்கு உங்களுக்கு கிஃப்டாக வந்தது தான். இந்த நடராஜர் சிலையும் கிஃப்டாக வந்தது தான். இங்கே இருக்கிற மேக்ஸிமம் பொருள் வந்து எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அம்மா அப்பா யாராவது கிஃப்டாக கொடுத்த ஒரு பொருள் தான். இங்கே இருக்கிற எல்லாமே எங்கள் அம்மா வந்து டெல்லிக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது தான். சாய்பாபா, அப்புறம் கிருஷ்ணர், அப்புறம் ராகவேந்தர், இது எல்லாமே எங்கள் அம்மா கொடுத்தது. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கெட் டுகெதரில் ஜாயின் பண்ணியிருந்தப்போ ஒரு ஃப்ரெண்ட் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த பக்கம் இருக்கிறவர் எங்கள் மாமனார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு அதான் ரேடியோ இருக்குது. இதில் வந்து சாமி பாட்டு போட்டு விட்டு நாங்கள் எப்போவும் சாமி கும்பிட்றது வழக்கம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து இந்த ஃபோட்டோ கீழே வந்து இந்த 3 பாக்ஸஸ் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று பாட்டிலில் பார்த்திங்கனாக்கா விபூதி, குங்குமம், சந்தனம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்போல்லாம் வேணுமோ அப்போ யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் கீழே ஷெல்ஃபுக்கு நம்ம போய் பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் வந்து மேல் 2 ஷெல்ஃபுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இந்த இதெல்லாம் அட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் செய்தது. அப்புறம் இந்த பாக்ஸ், அதாவது இந்த இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே வந்து புக்ஸ் வச்சுருக்கேன். இந்த துர்க்கை பாடல், கந்தசஷ்டி புக்கு, இது எல்லாம் வந்து இதில் உள்ளே வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கேண்டில்ஸ் வச்சு நிறைய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இன்னும் ஒரு இந்த ரேக் பார்க்கணும். இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய வந்து பிரித்து பிரித்து இருக்குது. ஒன்றுத்தில் வந்து கயிறு, மஞ்சள் கயிறு யாருன்னா வந்தால் கொடுக்கறதுக்காக, அப்புறம் வந்து வத்திப்பெட்டி, லைட்டர் இதெல்லாம் வந்து வேணுன்றதுக்காக இதில் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பாருங்கள், இதில் வந்து மஞ்சள் டப்பாலாம் இருக்கும் இல்லையா, நமக்கு கொடுத்ததும் சரி நம்ம கொடுக்க போகிறதும் சரி, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி பாக்ஸஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து கோயிலில் கொடுத்த பேக்கெட்லாம் இருக்கும் இல்லையா, குங்குமம் அதெல்லாம். அது இது வந்து எங்கள் சித்தப்பா வந்து மலை தீபம் மகா தீபம் எழுத்துறாங்க இல்லையா, அங்கே கிடச்ச சாந்து இது, அது கொடுத்தாரு, அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இன்னொரு ரேக் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கோயிலில் பேக்கெட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த விபூதி குங்குமம். அப்புறம் இது வந்து கற்பூரம். இது பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பாக்கு. இந்த பக்கம் சுண்ணாம்பு, அப்புறம் சாம்பிராணி இதெல்லாம் வச்சுருப்பேன். வத்தி வந்து எப்பவுமே ஃபோட்டோ பின்னாடியே வச்சுருவேன், வத்தி பாக்ஸு. இப்போ இந்த ஒரு சின்ன ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே உள்ளே அடங்கிடும். இப்போ நம்ம யாருன்னா வந்தாலும் கொடுக்குறதுக்கும் இதில் ஈஸியாக எடுத்து கொடுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து இந்த சின்ன பாக்ஸ் வாங்கினேன். இது வந்து 99 ருபீஸ் தான், போத்தீஸில் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து உள்ளே வந்து தேவையில்லாத பூட்டு, எக்ஸ்ட்ரா பூட்டுலாம் இருக்கும் இல்லையா, பூட்டு சாவி அதெல்லாம் அது போட்டு இதுக்கு இங்கேயே வந்து நான் வச்சுருப்பேன். அப்புறம் திரி. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்திங்கனாக்கா சாம்பிராணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லைட்டு கேண்டில் வைக்கிற மாதிரி ஒரு டெக்கரேஷன், அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அதனால் அது வச்சுருந்தேன். கேண்டில் ஹோல்டருங்க இது. இதுவும் 99 ருபீஸ் தான், டிமார்ட்டில் வாங்கினேன். இதில் வந்து இந்த மகாதீபம் அப்போலாம் வந்து ஏற்றுறதுக்கு நிறைய டெக்கரேஷன்லாம் வச்சுருக்கேன். இன்னும் அதெல்லாம் தனியாக வச்சுருப்பேன். இது பூஜை ரூமில் எவ்வளோ தான் வச்சுருக்கேன். இது வந்து கோயிலுக்கு போனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விளக்குங்கள்லாம் இருக்கும். குத்து விளக்குலாம் வந்து தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அகல் விளக்கு இது. அப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மளிகை சாமான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா கோலம், ரெடிமேட் கோலம் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து அதில் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து என்னுடைய யூடியூப்லேயும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. இதை நான் இன்னும் என்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் பூஜை ரூமை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க.